Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா ராகி சேமியா தாங்க. இது ரொம்ப ஈஸியாக சுலபமாக வீட்டிலே செய்யலாம். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து ப்ரோட்டீன் அண்ட் அயர்ன் கலந்துருக்கு. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ராகி சேமியா பேக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்றோ இல்லைன்னா ரெண்டு பேக்கெட் எடுத்துக்கலாம். சேமியாவை கட் பண்ணி போடுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அகலமான பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இந்த சேமியா எப்படியும் ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம்.
இது செய்யறதுக்கு தேவையானவை: சின்ன வெங்காயம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். வாசத்துக்கு தேவையான கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தேவையான அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தேங்காயில் அரை மூடி துருவி எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போது ஒயிட் சேமியா வந்து வெங்காய தக்காளி பழம்லாம் தாளிச்சக்கப்புறம் தண்ணியெலாம் ஊற்றி கொதிச்சக்கப்புறம் தான் நம்ம அதை சேமியா போட்டு நம்ம தாளித்து எடுக்கலாம். ஆனால் வந்து ராகி சேமியா வந்து இந்த மாதிரி மெத்தடில் செய்யக்கூடாது, குழஞ்சிரும். இதை இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சக்கப்புறம் தான் தாளிக்கணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் ஆஃப் வாட்டர் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி லைட்டாக சூடாகிட்டுருக்கு. இப்போ இப்போது இட்லி தட்டில் காட்டன் துணியை வந்து மேலே போட்டுட்டு இது மேலே லைட்டாக அப்படியே வச்சிடலாம். அடுப்பை லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து சேமியாவை லைட்டாக வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரம் மேலே வேக விடலாம். இப்போது அதை டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு அகலமான பாத்திரத்தில் அரை கிளாஸ் ஆஃப் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் லைட்டாக ஆவி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து இதை லைட்டாக சேமியாவை தண்ணியில் டிப் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக கைப்பிடி எடுத்து லைட்டாக தண்ணியில் போட்டுக்கலாம். மறுபடியும் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை என்ன பண்ணணும், கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தண்ணியிலே விடலாம். அஞ்சு நிமிஷம் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் இருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டீமில் எடுத்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு அப்படியே வேக வைக்கிற பாத்திரத்தில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரியே எல்லா சேமியாவையும் இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து அதே மாதிரி மெத்தடில் எடுத்துகிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் சேர்த்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இடைவெளி விடாமல் அப்படியே தனித்தனியாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். சேமியாவில் தாளிக்கும் போது உப்பு போட்டால் சேராது, நல்லா இருக்காது. அதனால் தண்ணியோடு லைட்டாக சேர்த்துட்டு அப்படியே எடுத்து தொளிச்சு விட்டுலாம், ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போது உப்பு தண்ணி இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும், நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயாச்சு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு இதில் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிஞ்ச் கடுகு சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட பச்சை மிளகாவும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுருக்க சேமியாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லா சேமியாவையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வேக வைக்கும் போது இதில் வந்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு துருவிய தேங்காவை இது கூட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான டேஸ்டியான ராகி சேமியா தயாராகிடுச்சு. இது கூட நீங்கள் சீனி போட்டு ஆட் பண்ணி சாப்பிடலாம், இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக ருசியாக இருக்கும். எல்லா குழந்தைகளும் ஈவினிங் டைம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ப்ரோட்டீன் நிறைஞ்ச உள்ள ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.